இப்பொழுது நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன என்றால், சவுல் படுத்துக்கொண்டிருக்கும் இடத்தில் அவர் தலைமாட்டில் இருக்கிற ஈட்டியையும் தண்ணீர் செம்பையும் எடுத்து செல்வோம் என்றான். தாவீது சொன்னது போல ஈட்டியும் செம்பையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டார்கள். அந்த சம்பவத்தை ஒருவனும் காணவில்லை, அறியவும் இல்லை, ஒருவரும் விழித்து கொள்ளவும் இல்லை. கர்த்தர் அவர்களுக்கு அயர்ந்த நித்திரையை வருவித்ததினால் எல்லாரும் தூங்கினார்கள். தாவீது சவுல் தங்கியிருக்கும் பாளையத்தை விட்டு தூரமாக சென்று சவுலின் ஜனங்களுக்கு முன்பாக நின்று கொண்டு, அப்னேரே என்று சத்தமிட்டு கூப்பிட்டான். என் சத்தத்திற்கு உத்தரவு கொடுக்க மாட்டீரா என்றான். அதற்கு அப்னேர், ராஜாவுக்கு நேராக கூக்குரல் கொடுக்கிற நீ யார் என்றான். அதற்கு தாவீது, அப்னேரே, இஸ்ரவேலில் உமக்கு இணை